எல்லோருக்கும் வணக்கங்க. எல்லாரும் நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சரி, வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ உங்களுக்கு பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும் எந்த மாதிரி வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. கத்திரி இப்போ இங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா செவந்தம்பட்டி கத்திரி. கடலூர், விழுப்புரம், திண்டிவனம், பாண்டிச்சேரி இந்த ஏரியாவில் இருக்கிறவங்களுக்கு இந்த கத்திரியை பற்றி தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அவ்வளோ ஒரு டேஸ்டான ரகம். இந்த கத்திரிக்காயில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. நம்ம இதோடைய வளர்ப்பை பற்றி A to Z ஃபுல்லாகவே பார்க்கலாம். பொதுவாக கத்திரி அப்படின்னாலே அதில் முள் இருந்தது அப்படின்னா அது வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ரகம். உதாரணத்துக்கு சேலம் முள் கத்திரி சொல்லலாம், அப்புறம் எலவம்பாடி முள் கத்திரி, நம்ம வேலூர் முள் கத்திரியை சொல்லலாம், அப்புறம் வேங்கேரி கத்திரி முள். இது போல் முள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு ரகம். ஆனால் முள்ளே இல்லாமல் நல்ல டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரகம்னு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செவந்தம்பட்டி கத்திரியை சொல்லலாம். இப்போது இந்த கத்திரி செடி வளர்க்குறது ரொம்ப ரொம்ப சவாலான ஒரு விஷயங்க. ஏன் அப்படின்னா 2 இலையிலேருந்தே அதை நல்லா கவனிச்சுக்கணும். ஏன்னா அந்த அளவுக்கு நோய் தாக்குதல், பூச்சி தாக்குதல் இது எல்லாமே வந்துட்டு அதில் வருது. இந்த கத்திரி செடிக்கு மண் கலவை ரொம்ப ரொம்ப முக்கியம். இது வந்து நான் 12x12 தான் வச்சுருக்கேன். ஆனால் அதிலே வந்துட்டு நல்லா வளர்ந்துருக்கு பாருங்கள். நீங்கள் 15x12 வச்சிங்க அப்படின்னா இன்னும் நிறையவே காய்க்கும். பொதுவாக இது வந்து நீண்ட கால ஒரு பயிர். ஒரு 4 வருஷம் வச்சு நம்ம வச்சிருக்கலாம். அதுவே கீழே வச்சோம் அப்படின்னாக்கா 5 வருஷத்துக்கு மேலே வரும். நம்ம க்ரோ பேக்கில் நல்லா பராமரித்தோம் அப்படின்னாக்கா ஒரு 4 வருஷத்துக்கு வச்சுக்கலாம். மண்கலவை தரமானதாக நம்ம ரெடி பண்ணிட்டோம் அப்படின்னாலே எந்த பிரச்சனையும் இருக்காது. முக்கியமாக தண்ணீர் தேங்காத அளவுக்கு பார்த்துக்கணும், அவ்வளோதான். கத்திரிக்கு சரியான பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை பட்டத்தை நம்ம சொல்லலாம். நிறைய பேர் சொல்லுவாங்க இது ஆடி பட்டத்திலே போடலான்னு. ஆனால் என்னுடைய அனுபவத்தில் கார்த்திகை பட்டத்தில் நீங்கள் போட்டிங்கன்னா எதுவுமே பண்ண தேவையில்லை, அறுவடை மட்டும் பண்ணிடலாம். அதனால் கார்த்திகையில் நீங்கள் போட ஆரம்பிங்க. ஆஸ் யூஷுவல் நம்ம இது மாதிரி தான், நம்ம தக்காளி வருதே அந்த சீசனில் தான் இது வந்து நல்லாவே வரும். அடுத்தது இது நம்ம நாற்று விட்டு எடுத்து நடக்கூடிய ஒரு பயிர் தான். அது 2 இலை வருது பார்த்தீங்களா, அதிலிருந்தே நம்ம வந்து பூச்சி வெரைட்டி தெளிக்கணும். ஏன் அப்படின்னா இதில் பெரிய பாதிப்புன்னு பார்த்தீங்கன்னா இந்த காய்ப்புழு, தண்டு புழு தாக்குதலாக சொல்லலாம். என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த 2 இலை வருது பார்த்தீங்கன்னா அந்த கணுக்களுக்கு இடையில அது வந்து முட்டையிட்டுட்டு போயிடும். அதுலேருந்து வரக்கூடிய புழுக்கள் வந்துட்டு அந்த தண்டை ஓட்டை போட்டுட்டு ஒரு 5லேருந்து 7 நாட்களுக்குள்ளாரே அது வந்துட்டு சாப்பிட ஆரம்பிச்சிடும். அப்புறம் தண்டு வந்துட்டு கீழே உடஞ்ச மாதிரி ஆகிடும். அப்புறம் வந்துட்டு அது காயில் வந்துட்டு காய்ப்புழு, இதுதான் பெரிய பிரச்சனை பார்த்தீங்கன்னா தண்டு புழு, இந்த காய்ப்புழு தாக்குதல். இதுக்கு வந்துட்டு நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம் பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெயை நம்ம முதல்ல அடித்து கட்டுப்படுத்தலாம். அடுத்தது விளக்கு பொறி இருக்குது, அதை வந்து நம்ம வச்சு கட்டுப்படுத்தலாம். இணக்க வச்சு பொறி இருக்குது, அதை வச்சு நம்ம வந்து கட்டுப்படுத்தலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அஸ்வினி, மாவு பூச்சி, இதெல்லாமே வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாமே வர்றது தான். இதுக்கு வந்து மாவு பூச்சிக்கு வந்து வெட்டிசிலியம் லக்கானி பூஞ்சையை வந்துட்டு தெளிச்சு விடலாம். அப்படி இல்லைன்னா நம்ம தண்ணீரை மட்டும் பீச்சி அடித்தாலே போதும், அது வந்து போயிடும். அஸ்வினிக்கு எரிச்சல் தரக்கூடிய பூச்சி மருந்து அதாவது இஞ்சி பூண்டு மிளகாய் கரைசல் நம்ம தெளிக்கலாம். இல்லை சாம்பல் இருக்கு பார்த்தீங்களா, அது போடலாம். நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன மாதிரி இந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கணுக்களுக்கு 2 இலை வரும்போது இந்த கணுக்களுக்கு இடையில தான் அந்த பூச்சி வந்து முட்டையிடும், தண்டு புழு, காய்ப்புழு தாக்குதல். இதிலிருந்து வரக்கூடிய புழுக்கள் வந்துட்டு தண்டை வந்துட்டு ஒரு 7 நாளில் வந்து தொலைக்கும். தொலைச்சி இந்த தண்டு உள்ள எல்லாமே காலி பண்ணிடும். அதுக்கப்புறம் இந்த இதோடைய மேல் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து தொங்கிடும் ஒரு மாதிரி. அப்போவே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதில் ஹோல்ஸ் மாதிரி இருக்கும். அதிலிருந்து வரக்கூடிய புழு தான் இந்த வேலையை பண்ணுறது. அடுத்தது அந்த புழுக்கள் எல்லாமே வந்துட்டு காய் வரும்போதே உங்களுக்கு காய்க்குள்ளார போயிட்டு காய்ப்புழுவை வந்துட்டு, அதாவது காயை வந்துட்டு சேதப்படுத்தும். இந்த தண்டு புழு, காய்ப்புழு இதுதான் வந்துட்டு பெரிய பிரச்சனை இந்த கத்திரி செடியில். நோயின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து சிற்றிலை நோயின்னு ஒன்று வரும். இலைகள் வந்து ரொம்ப ரொம்ப சின்னதாகிடும். அது ஒன்றுமே பண்ண முடியாது, அதுக்கு மருந்தே இல்லை. அது இருந்ததுன்னா அதை பிடுங்கி தான் போடணும், அப்படி தான் பண்ணணும். மற்றபடி வேற அந்த மஞ்சள் முரணை நோயின்னு சொல்லிட்டு அந்த வெண்டையில் வர மாதிரி இதில் மஞ்சள் மஞ்சளாக வரும். அதுக்கு வந்து புளிச்ச மோர் கரைசல் அல்லது மீன் அமிலம் இதை தெளிச்சு விட்டுனது வந்து நம்ம கட்டுப்படுத்தலாம். இன்னொன்று, நோயே வரக்கூடாது அப்படின்னாக்கா வேப்பங்கொட்டை சாறு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கரைசலை தெளித்தோம் அப்படின்னாக்கா நோயே வந்துட்டு வராது. ஏன்னா அதில் வந்து நோயை கட்டுப்படுத்தக்கூடிய தன்மை வந்துட்டு அந்த வேப்பங்கொட்டைக்கு தான் இருக்குது. வேப்ப எண்ணெய் கிடையாது. வேப்ப எண்ணெய் இங்கே வந்து கலப்படம் பண்ணுறாங்க. வேப்பங்கொட்டை கிடைச்சதுனாக்கா சீசனில் அதை வாங்கி வச்சுட்டு அதை இடித்து அதை சாறு எடுத்து நம்ம வந்து தெளிச்சு விடலாம். மற்றபடி இதில் பூக்கள் கொட்டுற பிரச்சனை வரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தேமூர் கரைசல் அல்லது மீன் அமிலம், அதாவது அமிலத்தன்மை வாய்ந்த ஒரு கரைசல் வந்து நம்ம தெளிக்கலாம். அப்படி தெளிச்சிங்க அப்படின்னாக்கா அந்த பூக்கள் உதிர்வு எதுவுமே இருக்காது. இதில் பூக்களில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொடி வகைகளில் வர மாதிரி ஆண் பூ பெண் பூ போல் இதுலேயும் வந்துட்டு வருங்க. இந்த பேக் சைடில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து பெருசாக இருந்தது அப்படின்னாக்கா அது வந்துட்டு பெண் பூ. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதுவே வந்துட்டு பின்னாடி சைடு வந்துட்டு கொஞ்சம் சின்னதாக இருந்ததுனாக்கா இது வந்துட்டு ஆண் பூ. இது வந்துட்டு கீழே தான் உதிர்ந்துடும். இது ஒன்றும் பண்ணத்தை, அதாவது உதிர்ந்ததுன்னா அதை பற்றி கவலைப்படாதீங்க. இதுதான் வந்துட்டு நமக்கு வந்துட்டு காயாக மாறும். இப்போது காயாக மாறினதை வந்து நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ இதோ இருக்கு பாருங்க, இது வந்துட்டு காயாக மாறி இருக்கு பாருங்க அந்த பூ. இப்போ இந்த பூக்கள் உதிர்வுக்கு என்ன பண்ணலாம்னாக்கா தேமூர் கரைசல், மீன் அமிலம் இதெல்லாமே வந்து இலைகள் அந்த பூக்கள் இது மேலே படுற மாதிரி நம்ம வந்து தெளிச்சு விடணும். நல்ல தரமான மண்கலவை ரெடி பண்ணிட்டுனா இது கூட இருக்காது. இப்போ இதில் வந்து எனக்கு பூக்கள் உதிர்வு பிரச்சனையே இல்லை. ஏன்னா தரமான மண்கலவையை ரெடி பண்ணிட்டேன். அதனால எல்லாமே வந்துட்டு எனக்கு காயாக தான் மாறுது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மற்றபடி பெரிய பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு தெரிஞ்சு வேற எதுவும் இல்லை. வேர்ப்புழு தாக்குதல் வரும். அதாவது கொஞ்சம் வளர்ந்த செடியில் வேர்ப்புழு தாக்குதல் வரும். அதுக்கு என்ன பண்ணலாம்னா வேப்ப கொட்டை இடித்து போடலாம். அது இல்லைன்னா வேப்ப புண்ணாக்கு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம வேர் பகுதியில் மண்கலவையிலேயே சேர்க்கணும். அப்படி இருந்தும் நம்ம அந்த மொட்டுலாம் வருது பார்த்தீங்களா, அந்த டைமில் சேர்த்து விட்டோம் அப்படின்னாக்கா அந்த வேர் சம்பந்தமான பிரச்சனைகள், பூச்சிகள் இது எல்லாமே வந்துட்டு சரியாயிடும். ஓகேங்க, இந்த கத்திரி செடி வளர்ப்பை பற்றி முழுமையான தகவல் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்ததுனாக்கா கண்டிப்பாக கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, அதை தெளிவுபடுத்துகிறேன். நீங்களும் இந்த கத்திரி செடியை நல்ல மாதிரி வளர்த்து ஒரு நல்ல அறுவடை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.